அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். விடிந்த பின்னும் மகியின் அலைபேசி எண்களை பார்த்திருந்த மஞ்சு குட் மார்னிங் என செய்தி அனுப்பினாள். மகியும் மஞ்சுவின் அலைபேசி எண்களை பார்த்து கொண்டிருக்க அவளிடமிருந்து செய்தி வருகிறது. மகியின் பதிலை பார்க்கின்றாள் மஞ்சு. பதில் அனுப்புகிறாள் மஞ்சு. புதிய நட்பில் மஞ்சு மகி இருவரும் உற்சாகமாக இருக்கின்றார்கள். வறியவனுக்கு கிடைத்த பொற்கிளி போல் தங்களின் நட்பை பொக்கிசமாக கருதுகின்றார்கள். மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் Manju. Hi, how are you Mahi? மஞ்சுவின் செய்தியை அழுத்தமாக பார்த்துவிட்டு பதில் அனுப்புகிறான் Mahi. Fine, how was your weekend Manju? மகியின் பதிலை பார்த்துவிட்டு it was very nice Mahi. மஞ்சுவின் பதிலை பார்த்துவிட்டு மகி பதிலை பதிவிடுகிறான். Manju, are you busy now? Manju பதில் அனுப்புகின்றாள். No Mahi. மகி மஞ்சுவின் பதிலை பார்க்க மீண்டும் மகியிடமிருந்து செய்தி வருகிறது. Hey Manju, how about tomorrow? Are you free Manju? பதில் அனுப்புகிறாள் மஞ்சு. Anything special Mahi? மஞ்சுவின் செய்தியை பார்க்கின்றான் Mahi. Why can't you drop in my place Manju? மகியின் பதிலை படித்துவிட்டு எஸ் என்று மனதிற்குள் சொல்லிக் கொள்கிறாள் மஞ்சு.
மகி மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றான். மஞ்சுவின் வருகைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். அலைபேசியை பார்க்கின்றான். மகியின் வீட்டை கண்டுபிடித்து வருகிறாள் மஞ்சு. மகியின் வீட்டு வாசலில் நின்றபடி அவனுக்கு செய்தி அனுப்புகிறாள். மஞ்சு வந்துவிட்ட செய்தியை பார்க்கும் மகி உடனடியாக வந்து மகிழ்ச்சியுடன் கதவை திறக்கின்றான். அழகாக சிரித்தபடியே நிற்கிறாள் மஞ்சு. மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் வா என்று சைகை மூலம் மஞ்சுவை வரவேற்கிறான் மகி. மகி வரவேற்க மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குள் வருகிறாள் மஞ்சு. இருவரும் நட்புடன் கரம் குறுக்கிக் கொள்கிறார்கள். கூடத்தில் இப்போது இரண்டு புதிய இருக்கைகள். மகியின் வீட்டை முழுமையாக பார்த்துவிட்டு அருமை என்று சைகை பாஷை மூலம் காட்டுகிறாள் மஞ்சு. மஞ்சு கூடத்தில் இருக்க சமையல் அறையில் மகி தேநீர் தயாரிக்கின்றான். சமையல் அறையில் இப்போது இரண்டு புதிய தேநீர் கோப்பைகள். மஞ்சு அலைபேசியில் செய்தி அனுப்பி கொண்டிருக்கிறாள். தேநீர் தயாராக இருவரும் பருகுகிறார்கள். தேநீர் பருகும் மஞ்சுவை பல கோணங்களில் பார்த்து ரசிக்கின்றான் மகி. தேநீர் கோப்பையாக பிறந்திருக்கலாம். பின்னர் தனது லேப்டாப்பில் தன் புகைப்படங்களை மஞ்சுவுக்கு காட்ட அவள் ஆர்வமுடன் ரசித்தபடியே பார்க்கின்றாள். அனைத்தும் முடிய இருவரும் சேர்ந்தே சமையல் வேலையை தொடங்குகிறார்கள். சமையல் தயாரானதும் மகியுடன் சேர்ந்து சாப்பிட்டு முடித்த மஞ்சு சமையல் அறையை சுத்தம் செய்கிறாள். மஞ்சுவை பற்றி மகி ஆர்வமுடன் விசாரிக்க மஞ்சு தனது அடையாள அட்டையை காண்பித்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக தெரிவிக்கிறாள். தானும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவதாக மகியும் மஞ்சுவிடம் தெரிவிக்கின்றான். இருவரும் ஒரே மாதிரியான குறையுடன் இருக்கிறோம் மஞ்சு சைகையில் தெரிவிக்க மகி மௌனமாக சிரிக்கின்றான். நேரம் மாலை நான்கு மணி. மஞ்சு கிளம்ப தயாராகிறாள். அவளை அழுத்தமாக பார்க்கின்றான் மகி.
இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிய மனமின்றி பார்த்து கொள்கிறார்கள். மஞ்சு கிளம்பி போக அவளையே பார்த்திருக்கின்றான் மகி. வீட்டுக்குள் வந்த மகி மஞ்சுவுடன் இருந்ததை நினைத்து பார்த்து சிலாகித்து கொள்கிறான். வழக்கம்போல் சிகரெட்டை எடுக்கின்றான். மீண்டும் தனிமையானான். அன்று இரவு படுத்தபடியே மகியின் அலைபேசி எண்களை பார்க்கிறாள் மஞ்சு. அவள் நினைவில் மகியுடன் இருந்த காட்சிகள் வந்து போகிறது. அர்த்தமாக சிரித்து கொள்கிறாள். மறுபுறம் மகியும் மஞ்சுவின் அலைபேசி எண்களை பார்த்து கொண்டிருக்கிறான். மஞ்சுவின் அழகான முகம் மகியின் நினைவில். நாட்குறிப்பேட்டை கையில் எடுக்கின்றான். இன்று என் வாழ்வில் மாறுதல், நன்றி மஞ்சு என்று எழுதுகிறான். நட்புடன் நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. மஞ்சுவின் வருகை மகியின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சிக்னலின் சந்திப்பு அலைபேசியில் அழுத்தம் பெறுகின்றது. அடிக்கடி அலைபேசியில் மெசேஜ் மூலம் பேசிக்கொள்கிறார்கள். அக்கறையுடன் ஒருவரை ஒருவர் நலம் விசாரிப்பதும், சாப்பிட்டாயா என கேட்பதும், வேலை பற்றி விசாரிப்பதும், தனிமையை பகிர்ந்து கொள்வதும், இப்படியாக மணித்துளிகள் நகர்ந்து கொண்டிருந்தன. அன்று இரவு மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு. சாப்பிட்டியா மகி? மகி பதிலை பதிவிடுகின்றான். சாப்பிட்டேன், நீ? சாப்பிட்டேன் மகி என்று மஞ்சு தன் பதிலை பதிவிடுகின்றாள். மகி செய்தியை பதிவிடுகின்றான். நேற்று நம்ம சந்திப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது மஞ்சு. மஞ்சு தன் பதிலை பதிவிடுகிறாள். எனக்கும் தான் மகி. மகி பதிலை பதிவிடுகிறான். ரொம்ப சந்தோஷம் மஞ்சு. மஞ்சு தனது பதிலை பதிவிடுகிறாள். உன்னுடைய நட்புக்கு நன்றி மகி. மகி தன் பதிலை பதிவிடுகிறான். நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் மஞ்சு.
மஞ்சு தனது பதிலை பதிவிடுகிறாள். உறவினர்கள் இருக்காங்களா மகி? மகி பதிலை பதிவிடுகிறான். இல்லை மஞ்சு, சொந்த வீடு மட்டும்தான். மஞ்சு பதிலை பதிவிடுகிறாள். எனக்கு நிறைய இருக்காங்க மகி, ஆனால் யாரும் மதிக்கிறதில்ல. இருவரும் ஒருவரை ஒருவர் நினைத்து வருந்துகிறார்கள். ப்ளீஸ் சிகரெட் வேண்டாம் மகி. பழகிடுச்சு, விட முடியல மஞ்சு. சில வாரங்களுக்கு பிறகு மகி அலுவலகத்தில் வேலையில் இருக்க அவனது அலைபேசிக்கு செய்தி வர எடுத்து பார்க்கின்றான். வழக்கமான இடத்தில் ஆறரை மணிக்கு இருப்பேன் மகி. மஞ்சுவிடமிருந்து வழக்கமான இடத்தில் மஞ்சுவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றான் மகி. நேரம் ஏழு மணி. சிகரெட்டை எடுக்கின்றான். எங்கே இருக்க மஞ்சு? மஞ்சுவுக்கு செய்தி அனுப்ப பதில் வரவில்லை. நேரம் எட்டு மணி. சிகரெட் தீர்ந்து விடுகிறது. நேரம் எட்டு பதினைந்து. மீண்டும் மஞ்சுவுக்கு செய்தி அனுப்புகிறான். பதிலில்லை. மனதில் பயத்துடன் அங்கிருந்து கிளம்புகிறான் மகி. மகி இருந்த இடத்திற்கு வரும் மஞ்சு மகி இல்லாதது கண்டு கண் கலங்குகிறாள். அதுவரை மகிக்கு எந்த ஒரு செய்தியும் மஞ்சு அனுப்பவில்லை. சிகரெட்டின் மீதங்கள் அவள் நினைவுக்கு வந்து போனது. சந்திக்க முடியாமல் போனது இதுதான் முதல் முறை. என்னை பற்றி மகி என்ன நினைத்திருப்பானோ? வருந்தினாள் மஞ்சு. மனசு அதிகமாகவே வலித்தது. மகியும் மஞ்சுவை பற்றிய யோசனையில் இருந்தான். இதுவரை மஞ்சுவிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையே, என்னவாக இருக்கும்? இருவருமே பலமான யோசனையில். இருவரின் மனதிற்குள்ளும் ஒரே மாதிரியான எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருந்தது. மஞ்சுவின் தவறு, மகி விட்டு கொடுத்தது இரண்டும் மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போனது. மஞ்சுவுக்கு செய்தி அனுப்பலாமா என யோசிக்கின்றான் மகி. மறுபுறம் மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு.
Sorry Magi, some problem in my office, so I could not response Magi. செய்தி பார்த்து நிம்மதியாகின்றான் மகி. பதில் பதிவிடுகிறான் மகி. மகியின் செய்தியை மஞ்சு பார்க்கின்றாள். Never mind, I did not mistake you Manju. I will always honour your friendship. செய்தியை பார்த்துவிட்டு யோசிக்கிறாள் மஞ்சு. மஞ்சுவின் பதிலுக்காக காத்திருக்கின்றான் மகி. மஞ்சு ஒரு முடிவுக்கு வருகிறாள். செய்தி பதிவு செய்கிறாள். மகி பார்க்கின்றான். How long our friendship go on Magi? என்ன பதில் சொல்வது என யோசிக்கும் மகி மஞ்சுவை காதலியாக நினைத்து கனவில் மிதக்கின்றான். மகியின் மனசு முழுவதும் மஞ்சு மட்டுமே நிறைந்திருந்தாள். தீவிரமான யோசனைக்கு பின் பதிலை பதிவு செய்ய தொடங்குகின்றான். மகியின் பதிலை மஞ்சு பார்க்கின்றாள். If you accept life long Manju. தீவிரமாக யோசிக்கின்றாள் மஞ்சு. பின்னர் பதிலை பதிவு செய்கிறாள். மஞ்சுவின் பதிலை பார்க்கிறான் Magi. How do you name it Magi? பதிலை பதிவிடுகிறான். இன்டிமசி மஞ்சு. பதிலை மஞ்சு பார்க்கின்றாள். மீண்டும் தீவிரமாக யோசிக்கின்றாள் மஞ்சு. மனம் ஒரு நிலையில் இல்லை. இதயம் கனத்து போயிருந்தது. மஞ்சுவின் மனதிற்குள் மிகப்பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. நீண்ட நேர யோசனைக்கு பின் பதிலை பதிவிடுகிறாள். மஞ்சுவின் பதிலை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைகின்றான் மகி. மகியின் இதயம் வழக்கத்தை விட வேகமாக துடிக்கின்றது. மறுபுறம் மஞ்சு அலைபேசியை பார்த்திருக்க, மகியும் அலைபேசியை பார்த்திருக்க, மஞ்சுவிடமிருந்து செய்தி வருகிறது. செய்தியை பார்க்கும் மகி சட்டென்று பரவசமாகி உணர்ச்சி வசப்பட்டு மஞ்சுவின் எண்ணுக்கு தொடர்பு கொள்கிறான். மஞ்சுவின் அலைபேசிக்கு மகியின் அழைப்பு வர, மகியின் பெயரை அழுத்தமாக பார்க்கிறாள் மஞ்சு.
சட்டென்று மஞ்சுவும் உணர்ச்சி வசப்பட்டு அலைபேசியை அவள் காதில் வைக்கின்றாள். இப்போது இருவரது செவிகளிலும் அலைபேசி இருக்கிறது. இருவரது இதயங்கள் மட்டும் துடிக்கும் சப்தம் கேட்கிறது. மகியின் இதழ்கள் சத்தமின்றி I love you என்று அசைய, அது உணர்வுகளாய் வெளியேறி அலைபேசி மூலம் மஞ்சுவின் செவிகளில் நுழைகிறது. மஞ்சுவின் முகத்தில் புன்னகை இழையோடுகிறது. அலைபேசியை கீழே இறக்கி பார்த்துவிட்டு I love you என்று சைகை காண்பித்து செல்ஃபி எடுக்கின்றாள் மஞ்சு. மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் செல்ஃபி வருகிறது. மகி தீவிரமாக யோசிக்கின்றான். மறுபுறம் மஞ்சு பதிலுக்காக காத்து இருக்கிறாள். மகியிடமிருந்து செய்தி வருகிறது. அதை பார்த்து மஞ்சு மகிழ்ச்சி அடைகின்றாள். மஞ்சு பதிலை பதிவிடுகின்றாள். Thank you. மஞ்சுவின் பதிலைக் கண்டு புன்னகைக்கின்றான் மகி. மஞ்சு அலைபேசியை பார்த்திருக்க I love you என்று மகியின் மெசேஜ் வருகிறது. அதை மகிழ்ச்சியுடன் பார்க்கிறாள் மஞ்சு. மகிக்கு தனது பதிலை அனுப்புகிறாள் Manju. Love is not one day process, it is a wonderful process. வித்தியாசமான இந்த முயற்சியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.